ஞான தத்துவ ஆன்மீக வித்தகர்கள், இறைநேசர்களை வலிமார்கள் என்று இஸ்லாம் அழைக்கிறது. அவர்களின் நினைவாகத்தான் தர்காக்கள் எனும் அடக்கஸ்தலங்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றன. தென்னகத்தின் புகழ்பெற்ற இஸ்லாமிய திருத்தலங்களில் ஒன்று நாகூர் தர்கா. இவ்வூரில் எழுந்தருளியிருக்கும் மெய்ஞான பேரொளி சையது அப்துல் காதிர் ஷாகுல் ஹமீது நாயகம் ஆவார். அவரை நாகூர் ஆண்டகை என்று மக்கள் வாயார புகழ்ந்து அழைக்கின்றனர். அவர் அடக்கம் செய்யப்பட்டிருக்கும் இடமே நாகூர் தர்கா ஆகும். இங்கு அதிகாலை தொழுகைக்காக பாங்கொலி காற்றில் கலந்து வருகிறது. தொழுகை முடிந்தபின் பெரிய மினாரா அருகே உள்ள மண்டபத்திலிருந்து ஷெனாய் இசை தவழ்ந்து வருகிறது. இந்த இன்னிசை முகலாயர் காலத்து அரசவையை நினைவூட்டும் ஒன்றாகும். ஷெனாய் இசை இசைப்பதை ஒட்டி நாதஸ்வரமும் இசைக்கப்படுகிறது. இந்தியாவில் இதுபோன்று தொழுகைக்கு அழைக்கும் பாங்கொலியும் ஷெனாய் நாதஸ்வரமும் ஒருங்கே ஒலிப்பது இந்த நாகூர் நகரில் மட்டும்தான். மினாரா மாடங்களில் குடியிருக்கும் மணிப்புறாக்கள் கூட்டம் கூட்டமாய் பறந்து செல்லும் காட்சி மனதை இன்பத்தில் ஆழ்த்தும் ஒன்று. இந்த ஒலிகளோடு பக்தர்களின் பெருமிதமும் ஆரவாரமும் சேர்ந்து கொள்கிறது. இதனால் நாகூரில் நாள் முழுவதும் திருவிழா கோலம்தான். நாகை மாவட்டத்தில் வங்கக்கடல் தன் அலைக்கரங்களால் நீராட்டும் ஊர்தான் நாகூர். இது சமய மத சச்சரவுகளை கடந்து ஒரு சமாதான பூமியாகவே சங்கமித்து விளங்குகிறது. நாகூர் தர்காவில் தலை நிமிர்ந்து நெடுந்துயர்ந்து நிற்கும் வெள்ளை மினாராக்கள் நம் மனதை கவரும் ஒன்றாகும். இந்து முஸ்லிம் கட்டிடக்கலை நுட்பங்களின் கலவையாகவே இந்த மினாராக்கள் நிற்கின்றன. தஞ்சை நாயக்க மன்னரின் செல்வாக்கும் நவாப்பின் வண்ணமும் தர்கா நிர்மாணத்தில் இரண்டுற கலந்திருக்கின்றன. தர்காவின் உட்பகுதியில் புறா கூட்டம் தன்னிச்சையாக பறந்து திரிந்து கொண்டிருக்கும். சிலர் வேண்டுதலுக்காக தன் பிரார்த்தனை நிறைவேறிய பிறகு புறாக்களை வாங்கி அங்கே பறக்க விடுகிறார்கள். அரண்மனை போன்று விசாலமான தர்காவின் உள்முற்றத்தை அடைந்ததும் எதிரே தெரிகிறது நாகூர் ஆண்டகையின் அடக்கத்தலம்.
நாகூர் தர்காவில் சாதி சமய வேறுபாடின்றி அனைத்து மக்களும் ஒன்று கூடி நாகூர் ஆண்டகையின் நல்லருளை நாடுகின்றனர். எனவே நாகூர் நன்னகர் சமய நல்லிணத்திற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகவே விளங்குகிறது என்று கூற வேண்டும். 500 ஆண்டுகளுக்கு முன் உத்தரப்பிரதேசத்தில் மாணிக்பூர் என்கிற இடத்தில் உதித்தவர் நமது நாகூர் ஆண்டகை. தான் பிறந்ததிலிருந்து அடக்கமாகும் வரை அவர் பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார். நாகூர் ஆண்டகை 5 வயது ஆவதற்கு முன்பாகவே குர்ஆன் முழுவதையும் மனப்பாடம் செய்து ஒப்பிக்கும் திறன் பெற்றிருந்தார். 8 வயதை எட்டுவதற்குள் சகல மார்க்க கலைகளையும் கற்றுத் தேர்ந்தார். உலகக் கல்வியையும் கற்றார். மெய்ஞான சிந்தனைகளிலும் கவனம் செலுத்தி அதிலும் அவர் தேர்ந்து விளங்கினார். 18 வயதில் ஞான தரிசனம் பெற்று அல்லாஹாவை மறைவின்றி அறிய ஒரு மகானை தேடி குவாலியர் சென்றார். முகமது கவுது குவாலிரி நாயகத்திடம் சீடராகச் சேர்ந்த அவர் 10 ஆண்டுகள் அவருடன் தங்கி அவரது ஞானத்தை பெற்று தேர்ந்தார். தம் குருமகானின் கட்டளைக்கு இணங்கி அவர் 404 சீடர்களுடன் தென்னிந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஞானத்தையும் தர்மத்தையும் மக்களுக்கு வலியுறுத்தி எடுத்துச் சொல்லி வந்தார். கேரளத்தில் சிறிது நாட்கள் தங்கியிருந்தார். பின்னர் சீடர்களுடன் தமிழ்நாட்டில் காயல்பட்டினம், கீழக்கரை, மேலப்பாளையம், தென்காசி வழியாக தஞ்சாவூர் வந்து சேர்ந்தார். நாகூர் ஆண்டகை மற்றும் அவரது கூட்டத்தார் தமிழகத்தில் நாலா திக்குகளிலும் சுற்றி எங்கும் சென்று புனித இஸ்லாத்தின் முக்கிய தத்துவங்களை மக்களுக்கு போதித்து நல்வழிப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். பின்னர் தஞ்சை மன்னனின் அழைப்பை ஏற்று அரண்மனைக்கு சென்று மன்னர் சேவப்ப நாயக்கரின் பிள்ளை இல்லாத குறையை அவர்கள் தங்கள் இறைவனிடம் வேண்டி இறைவனின் அருளாற்றலால் அவருக்கு குழந்தை பேறு அருளும்படி பிரார்த்தனை செய்தனர். அதன் மூலம் அந்த சேவப்ப நாயக்கருக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது. இதனால் மனமகிழ்ந்த மன்னர் பரிசில்கள் பலவற்றை நாகூர் ஆண்டகையின் பாதங்களிலே வைத்து வணங்கினார். அதற்கு நாகூர் ஆண்டகை, மன்னவரே, இப்பரிசில்கள் எனக்கும் என் கூட்டத்தாருக்கும் தேவையில்லாத ஒன்று. நாங்களோ துறவிகள். ஆகவே உமது எல்லையில் எங்கேனும் நாங்கள் நிரந்தரமாக தங்கிட நேருமோ என்று எண்ணுகிறேன். அவ்வாறு தங்குவதற்கு சிறிது நிலம் தந்தால் போதும் என்றார். நாகூர் ஆண்டகையின் இந்த கோரிக்கையை ஏற்று நாகையை அடுத்த நாகூர் கடற்கரையில் அவர்கள் நிரந்தரமாக தங்கிடவும் அங்கேயே தவம் புரிவதற்கும் வசதியாக கடற்கரையை ஒட்டி நிலங்களை வழங்கினார். நாயக்க மன்னருக்கு பின் தஞ்சைக்கு ஆட்சிக்கு வந்தவர்கள் மராட்டிய மன்னர்கள். அவர்கள் வம்சத்தில் வந்த மன்னர் பிரதாப் சிங் தம் மனைவியோடு நாகூர் வந்து நாகூர் ஆண்டகையை கண்டு வணங்கினார். எனக்கு பிறகு இந்த தரணியை கட்டியாள மகன் இல்லையே என்று அவரும் கூட வருந்தினார். அவரது வருத்தத்தை போக்கும் விதமாக நாகூர் ஆண்டகை ஆசீர்வதித்து உனக்கு குழந்தை பேறு உண்டாகும், கவலை கொள்ளாதே என வாழ்த்தினார். அவரது வாழ்த்தின்படி மன்னர் பிரதாப் சிங்கிற்கு குழந்தை பிறந்தது. அதனால் மகிழ்ச்சியுற்ற பிரதாப் சிங் அந்த நாகூர் தர்காவிற்கு அழகூட்டும் அற்புதமான மினாராவை கட்டித்தந்தார். நாகூர் தர்காவில் இன்று 5 மினாராக்கள் இருக்கின்றன. இதில் 131 அடி உயரமுள்ள பெரிய மினாராவைத்தான் தஞ்சை மன்னர் பிரதாப் சிங் கட்டி தந்திருக்கிறார். இது நாகூரின் தனிச்சிறப்பு ஆகும். சரபோஜியும் கூட இந்த மினாராக்களில் வந்து தங்கும் புறாக்களுக்கு உணவு வழங்க வேண்டுமே என்கிற அக்கறையோடு நாகை மாவட்டத்தில் திட்டச்சேரி நரிமணம் பகுதியில் இருக்கிற கிராமம் ஒன்றையே தானமாக வழங்கினார். அந்த கிராமம் புறா கிராமம் என்றே அழைக்கப்படுகிறது. நாகூர் ஆண்டகை 28 ஆண்டுகள் நாகூரில் தங்கி சன்மார்க்க சேவையை செய்து வந்தார். கிபி 1558இல் அங்கேயே அவர் மறைந்தார். அங்கேயே அவர் அடக்கம் செய்யப்பட்டார். இதன் காரணமாக இவ்வூர் இன்றும் உலக புகழ்பெற்ற தனிச்சிறப்போடு விளங்குகிறது. ஆண்டுதோறும் நாகூர் ஆண்டகை அடக்கம் செய்யப்பட்ட திருநாளில் கந்தூரி விழா கொண்டாடப்படுகிறது. அங்கு சந்தனக்கூடு ஊர்வலமும் நடக்கிறது. நாகூர் கந்தூரி விழா ஒரு உலக புகழ்பெற்ற விழாவாகவே விளங்குகிறது. நாகூர் கந்தூரி விழாவில் கலந்து கொண்டு சந்தனக்கூடு ஊர்வலத்தை காண்பதற்கும் நாகூர் ஆண்டகையின் அருளை பெறுவதற்கும் ஆயிரக்கணக்கான மக்கள் உலகெங்கும் இருந்து வந்து கூடுகின்றனர். இந்த ஆண்டின் கந்தூரி விழா, அதாவது நாகூர் ஆண்டகையின் 468ஆம் ஆண்டு கந்தூரி விழா கொடியேற்றத்துடன் துவங்கியுள்ளது. பாரம்பரிய முறைப்படி தர்காவின் 5 மினாராக்களிலும் கொடிகள் ஏற்றப்பட்டுள்ளன. கந்தூரி விழாவின் கொடியேற்ற நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். நாகூர் ஆண்டவரிடம் பிரார்த்தனை செய்து தங்கள் வாழ்வு செழிக்க வேண்டிக் கொண்டனர். விழாவின் முக்கியமான நிகழ்ச்சியாக 11ஆம் தேதி இரவு தாபூத்து எனும் சந்தனக்கூடு ஊர்வலம் நாகையில் இருந்து புறப்பட்டு, 12ஆம் தேதி அதிகாலை நாகூர் ஆண்டவருக்கு சந்தனம் பூசும் நிகழ்வு நாகூர் தர்காவில் நடைபெறுகிறது. இதனை காண தமிழகம் மட்டும் இல்லாமல் எல்லா மாநிலங்களிலுமிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்துள்ளனர். விழாவின் கோலாகலத்தைத்தான் இந்த வீடியோ காட்சியில் நீங்கள் பார்க்கிறீர்கள். நன்றி, வணக்கம்.